இன்றைக்கி நான் வீட்டை வந்து டீப் க்ளீன் பண்ணேன். எதுக்காக நான் டீப் க்ளீன் பண்ணேன்னோ, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எனக்கு எந்த மாதிரி ஒரு இயராக இருந்துச்சுன்னோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த வீடு கூட்டும் போதெல்லாம் அந்த மூலையிலலாம் வந்து அட்டடை மேலே கட்டிகிட்டு இருந்துச்சு. ஸோ சீமாத்தை வச்சு லைட்டாக தட்டுவேன், கூட்டுவேன். அடுத்த நாள் பார்த்தா அதே இடத்துல கட்டியிருக்கோம். அப்போ நான் எங்கள் அம்மாட்ட ஷேர் பண்ணேன், அம்மா இந்த மாதிரி அட்டைப்பூச்சி வந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த எட்டுக்கால் பூச்சி அட்டை கட்டிக்கிட்டே இருக்குது, அட்டடை அட்டடைன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த எட்டுக்கால் பூச்சி செலந்தி வலை கெட்டுள்ளங்க, அதுதான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா? அதுக்காக தான் கிளியராக சொல்கிறேன். அந்த எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த எட்டுக்கால் பூச்சி உயிரோடு இருக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப அது கட்டும், நல்லா அடித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், அப்போ தான் அது வராது அப்படின்னு சொன்னாங்க. ஓ, இதில் இவ்வளோ பெரிய வேலை இருக்குது. ஆமாம், அப்போ நான் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன், அதனால தான் சுத்தமாக இருந்துச்சு. இப்போ எனக்கு முடியல, வீடே நான் எங்கள் அம்மா அப்பாவும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அம்மா கொஞ்சம் கம்முனு இருமா கம்முனு இருமா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் பக்கமே ஆயிடுச்சு. கிறிஸ்மஸும் வர டிசம்பர் வந்து கிறிஸ்மஸ் வந்தாச்சு. கிறிஸ்மஸ்க்கு பிளான் வச்சு கூட்டிடலான்னு நினச்சேங்க, அது முடியல. நியூ இயருக்காவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு நியூ இயருக்கு பண்ணிட்டேன். அப்போ எடுத்து வச்சிருந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உண்மையிலே அடித்து கூட்டினதுக்கப்புறம் அந்த அட்டடை ஒரு இப்போ ஒரு செவன் எயிட் டேஸ் ஆச்சுங்க. இன்னும் வந்து அட்டடை கட்டல. ஆனால் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க மூணு மாதத்துக்கு ஒருக்கா திரும்ப இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த சின்ன வயசில் நான் இருக்கும்போது எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அட்டடை அந்த அட்டடைன்னு நான் சொல்கிறேன், அந்த சிலந்தி வலை இருக்குல்ல, அந்த மாதிரி கட்டினா கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அம்மா, ஆசிர், சானியா, ஒரு பக்கம் எனக்கும் நான் ட்ரீட்மெண்ட்டு டேப்லெட்ஸுன்னு போயிட்டு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் அது எல்லாருமே ஃபீல் பண்ணுறதா இல்லையா? மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, இந்த க்ரானிக் டிசீஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா பீரியாடிக்கல் செக்கப் நம்ம போகணும், டேப்லெட்ஸ் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ என்ன ஆகும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா, ஸோ பேசிக்காக ம மைண்டு லெவல்லையாக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் லெவல்லையாக இருக்கட்டும், கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம், பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் அப்பா அப்படி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி எங்கள் அப்பா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏன்ப்பா அப்படி சொன்னீங்கன்னு கேட்டிருந்தா கப் கண்டிப்பாக எங்கள் அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸில் எங்கள் அப்பா லைஃப்பில் எதனால அப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு எங்கள் அப்பா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எங்கள் அப்பா மூட நம்பிக்கையான பர்சனே கிடையாது, ரொம்ப ஃபார்வர்டு திங்கிங்கான பர்சன். ஸோ எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது எங்கள் அப்பாவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னு கேட்டு நான் கண்டிப்பாக உங்களோடையும் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். பட் இப்போ அதுக்கு பாசிபிள் இல்லை. எனக்கு எங்கள் அப்பா சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் ஞாபகம் இருக்குது. ஒருக்கா எங்கள் அண்ணாவோட கடையை பார்த்துட்டு அங்கே ரொம்ப அட்டடை இருந்ததுனால, இப்படி அட்டடையாக வச்சுக்க கூடாதுடா, க்ளீன் பண்ணு, கஷ்டம் வந்துடும், இப்படி சுத்தமாக வை அப்படின்னு சொன்னாங்க. அதை என் காதில் கேட்டது என் மைண்டில் நிற்கிது, அவ்வளோதான்.
அப்புறம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருந்துச்சு தெரியுமாங்க? நான் எதிர்பார்த்தது நடக்கலை, ஆனால் எதிர்பார்க்காதது நடந்தது. எப்படின்னா January first two thousand twenty four அன்றைக்கி தான் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் நான் ரீச் பண்ணியிருந்தேன். அப்போது அது எனக்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா அந்த ஜனவரிக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் என் லைஃப்பில் ஓ ஒரு என்ன சொல்கிறது, என் லைஃபே வேஸ்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணேன். அப்போது என் கண்ணு முன்னாடி இந்த யூடியூப் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அப்போ நான் நினச்சேன், டெய்லி ஒரு வீடியோ போடணும், நானாக யூடியூப்பான்னு பார்த்துறேன், வியூஸ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடன் ஒரு க்ரோத்து கிடச்சிச்சு அந்த டைமில். அப்போ ஜனவரி வந்துச்சு. அந்த ஜனவரியில் தௌசண்ட் கரெக்டாக ஜனவரி அன்னைக்கு டியூஸ்டே வந்துச்சு. ஜனவரி போன வருஷம் அந்த டியூஸ்டே நைட்டு ஒரு செவன் செவன் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க உண்மையிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜூன் செகண்டு நான் ஜூன் நைட் அன்றைக்கி ஸ்கூல் போகிறேன், ஜாயின் ஆகிறேன் சிக்ஸ் மந்த்து. அதுக்கப்புறம் then and தேர் தான் வீடியோ போட முடிஞ்சிச்சு, கண்டினியூஸாக என்னால் போட முடியல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலரி மாதம் ஃபிக்ஸடாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு ஒர்க் இருந்தது, அதில் பிஸியாக இருக்கேன்னு சொல்லி ஓரளவுக்கு நல்லா அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. அப்பப்போ வீடியோ போட்டுட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜனவரியில் ஜாயின் பண்ணுறேன். ஜூன் மந்த்து எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் போகிறாங்க. இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஸ்கூலில். ஒரு டென் டேஸ் லீவ் எடுத்து சரி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. நான் ட்ரை பண்ணுறேன் ஒரு வாரம், ஒரு வாரத்தில் ஒன்றுமே மாறல, அம்மாவுக்கு எந்த சேஞ்சும் தெரியல. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வேறு மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆயுர்வேதிக் போகல. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டில் தான் நாங்கள் ஆயுர்வேதிக் போனோம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஜூலையில் நான் ரிலீவ் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து ஜூன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு ஜூலைலேருந்து ரிலீவ் ஆகிட்டேன். கரெக்டாக ஜூன் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வியூஸ் வந்து வீடியோஸ் வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறைய பேர் வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க, சேனல் க்ரோ ஆக ஆரம்பிச்சிச்சு. அந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டம் வரும்போது அந்த கஷ்டத்தை வந்து பேர் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் ஒரு சைடு வச்சிட்றாருன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு சப்போர்ட்டு தான் யூடியூபுங்க. உண்மையிலே நான் நிறைய நாள் லோவாக ஃபீல் பண்ணும்போது நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்க, கவலைப்படாதீங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது பாசிட்டிவான விஷயம் நடந்ததை ஷேர் பண்ணால் அவ்வளோ வந்து விஷ் பண்ணுவீங்க, ப்ளஷ் பண்ணுவீங்க. எனக்கு வந்து இன்னும் நல்லா இன்னும் நல்லா ஹைட்டில் போவீங்க. ரீசெண்டாலாம் ஒருத்தங்க உங்கள் க்ரோத்தை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மில்லியன் சப்ஸ்கிரைபர் நெக்ஸ்ட் இயர் வந்துடுவீங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு சாரீ ட்ரை பண்ணியிருந்தேன் நியூ இயர் வீடியோவில், எல்லோரும் சாரீ நல்லா இருக்குது, சூப்பர் க்யூட்டு அப்படிலாம் சொல்லும்போது, இப்போ உங்களுக்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. என் லைஃப்பில் நான் ஃபேஸ் பண்ணது, நம்ம கஷ்டப்படும் போது பரிதாபம் காமிப்பாங்க, ஐயோ அப்படியா, என்ன பண்ணுறது, விடு விடு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே நம்ம நல்லா இருக்கும் போது நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்களேன். நான் ஓரளவுக்கு க்ரோத் வந்ததுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் இதை ஐடென்டிஃபை பண்ணேன். நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸாக இருப்பாங்க. பட் வீடியோ வியூஸ் போய் ஒரு க்ரோத் வரும்போது அவங்கெல்லாம் லைக் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அன்னோன் பீப்புள் அவ்வளோ பேர் சப்போர்ட் கொடுத்தாங்க. யூடியூப்லேயா இருக்கட்டும், ஏன்னா யூடியூப்பில் வந்து அதை கண்டுபிடிக்க முடியாதுல்ல, அதனால் தெரியாது. உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு அவங்க மேலே எந்த கோவமோ வருத்தமோ இல்லைங்க. ஓகே. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமாங்க, நம்ம எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப வரும். Newton, every action there is a equal and opposite reaction. எல்லா விளைவுக்கும் ஒரு எதிர் விளைவு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் நம்ம நல்லது செஞ்சோம்னா திரும்ப அந்த பால் மாதிரி அதை அடித்து திரும்ப நமக்கு நல்லது தான் வரும். நீங்கள் வந்து உண்மையிலேங்க நீங்கள் சொல்கிற நல்ல நல்ல வேர்ட்ஸ் வந்து என் லைஃப்பில் நிறைய மேஜிக் க்ரியேட் பண்ணுது. Thank God. கடவுள் அதனால தான் இந்த டைமை வந்து என்னால் நீங்கள்லாம் இல்லாமல் கொண்டு போக முடியாதுன்னு கடவுளுக்கு தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ பீப்புள்ஸ் கொடுத்து என்னை ப்ளஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்வேன். ஒவ்வொரு நாளும் சப்ஸ்கிரைபர் ஏறும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் யூடியூப்லேருந்து எந்த பேமெண்ட்டும் எடுக்க முடியலங்க. ஏன்னா ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஆனால் தானே பேமெண்ட் எடுக்க முடியும். ஸோ அதனால் என்னால் எடுக்க முடியல. ஆனாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். காலையில் எந்திரிச்சா சரி, நைட்டு சரி, நான் யூடியூப்பை தான் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு என் சூழ்நிலையில் எனக்கு பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கிறது வந்து எனக்கு யூடியூப் மட்டும்தான் வச்சுக்கோங்களேன். ஒரு பாசிட்டிவ் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணும்போது சந்தோஷம் கிடைக்கும். நான் என்ன என் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு இப்போ என்னால் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக சீக்கிரம் அது சரியானதுக்கப்புறம் அதை பற்றி நான் டீட்டெயில்டாக உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கம் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன், கம்ப்ளீட்டாக சீக்கிரமாக மாற்றிடுவேன். நமக்கு பிடிச்சவங்களுக்கு நல்லது நடந்ததுன்னா நம்ம சந்தோஷப்படுவோம். அதுவே நம்மளை கிண்டல் பண்ணுறவங்க, நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க, நம்ம கெட்டு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நல்லது நடந்ததுன்னா இவளுக்கெல்லாம் நல்லது நடக்குதேன்னு டாலரேட்டே பண்ணிக்க முடியாது. அப்புறம் ஏதோ நான் பெரிய யோக்கியம் மாதிரி கடவுள்கிட்ட வேற போய் நான் ஏன் கடவுளே நான் எவ்வளோ நல்லவ, என்ன இப்படி வச்சுருக்கீங்க, ஆனால் அவள் எவ்வளோ என்னை கஷ்டப்படுத்துகிறா, எவ்வளோ கெட்டவளாக இருக்காங்க, அவளை போய் ப்ளஸ் பண்ணுறீங்களே ஆ அப்படிம்பேன். அவனா இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸு, அவன் சில அவன்களும் உண்டு. இப்போ லேடிஸ் மட்டும் இல்லை, சில அவன்களும் உண்டு. ஸோ இந்த மாதிரி தான் லைஃப் போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படிலாம் நினைக்கிறது இல்லை. ஸோ அதாவது கம்ப்ளீட்டாக நிறுத்த முடியலங்க, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டேன். Thank God. இதுவே கொஞ்சம் பெருசு தான். சீக்கிரமாக அந்த பத்து பர்சன்டேஜும் மாறிடுவேன். ஏன்னா ஒரு செகண்ட் வருது, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழிச்சு இல்லை இல்லை இப்படி நினைக்கக்கூடாது, இது தப்பான ஆட்டிடியூடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எவ்வளோ தப்பு பண்ணுறோம், இப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஹிட்டு போ எங்கள் அம்மா அடிக்க சொன்னாங்க, அந்த பூச்சிலாம் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லைங்க. ஏன்னா ஹிட்டு ரொம்ப ஹெவி பார்த்தீங்களா. ஸோ அதை அடித்தோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம இன்ஹேல் பண்ணுவோம், அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருங்கிறதுக்காக இந்த பாச்சாங்குண்டு சின்ன வயசில் பீரோக்குள்ளே துணிக்குள்ளே எல்லாம் வச்சுருப்பாங்க.
பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி புது ட்ரெஸ் இருக்கிற பீரியோலாம் எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. ஸோ அது ஞாபகம் வந்துச்சு. இது தண்ணி போகிற இடத்துல போடுவாங்க, பாத்ரூமு சிங்க்கு அந்த இடத்துலலாம் போட்டால் ஸ்மெல் வராது அப்படின்னு. ஸோ வீட்டுக்குள்ளே போடலாம், பூச்சி கண்ட்ரோல் ஆகுதான்னு ட்ரை பண்ணலான்னு சொல்லி பண்ணியிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோகேஸ் என்னோடய பொம்மையெல்லாம் இருக்கிறத க்ளீன் பண்ணலை. இந்த இடத்த மட்டும் நான் சார்ஜிங் யூனிட் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுட்டு சார்ஜர் வேணும்னா மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை க்ளீன் பண்ணி ஒரு சைடு வச்சுட்டேன். இங்கே தான் லேப்டாப்பு ஃபோனு எல்லாமே சார்ஜ் பண்ணுவேன். அதே மாதிரி யூடியூப் செட்டப் பற்றி கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் அதை பற்றி என்னென்ன பண்ணுறேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இந்த கெனல் கம்ஃபர்ட்டுங்கிற பிராண்டில் தான் நான் வந்து துடைக்கிற லிக்விட் யூஸ் பண்ணுறேன். இது வந்து டாக் சேஃபுங்க. டாக் மட்டும் இல்லை, நமக்கும் ரொம்ப நல்லது தான். ஏன்னா லைசால் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஓவர் கெமிக்கலாமா, அதனால டாக்ஸ்க்கு பாதத்துலலாம் புண்ணு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டானது. அதே மாதிரி நல்ல ஜெர்ம்ஸ் க்ளீன் பண்ணும். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கி டாக்ஸ் இல்லைனா கூட ட்ரை பண்ணலாம். ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் இருக்காது, அதை தான் சொல்ல வரேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு போகும், அதனால தான். அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு லைக் பண்ணி ஒவ்வொரு வீடியோலையும் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.